ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இன்று உன் varahi உன் மீது கடுமையான கோபத்தில் வந்திருக்கின்றேன். அம்மா, உனக்கான ஆறுதலை நான் உங்களிடத்திலேயே தேடி வரும் பொழுது இப்படி என் மீது கோபம் கொண்டதாக சொல்கிறீர்களே, அப்படி என் மீது என்ன கோபம், என்ன வருத்தம் என்று நீ கேட்கின்றாய். ஆனால் என் குழந்தையே, இந்த varahi காரணமில்லாமல் உன் மீது கோபப்பட மாட்டேன் என்பது உனக்கு நன்கு அறிந்த விஷயம் அல்லவா? என் குழந்தையே, என்னுடைய கோபத்திற்கு இன்று மிகப்பெரிய காரணம் என்ன தெரியுமா? உன்னுடைய மனம் எப்பொழுதுமே இலகிய மனதாக இருக்கின்றது. அதுவும் இரக்கம் கொண்ட மனதாக இருக்கின்றது. இதற்குத்தானா என்னிடம் கோபம் கொள்கின்றாயா என் குழந்தையே என்று கூட நீ நினைக்கலாம். நீ என் செல்ல குழந்தை. நீ இலகிய மனதோடு இருப்பது, இரக்கம் கொண்ட குணத்தோடு இருப்பதும் நல்லதுதான். ஆனால் அதனை நீ எல்லோரிடத்திலும் காண்பிப்பது உனக்கு நீயே குழி தோண்டி புதைத்து கொள்வதை போன்றது என்பதனை நீ எப்போதுதான் புரிந்து கொள்ளப் போகின்றாய் என்பதுதான் உன் வராகிக்கு தெரியவில்லை. உன்னுடைய மனது இலகியதாக இருப்பது தவறு கிடையாது. ஆனால் சிலர் உன்னை அவர்களின் சுயநலத்திற்காக பயன்படுத்தி கொள்கிறார்கள் என்பதைத்தான் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அவர்கள் உன்னிடத்தில் நல்லவர்கள் போல நடித்து உன்னுடைய மனதினை ஏமாற்றி பலன்களை எல்லாம் பெற்றுக்கொண்ட பிறகு உன்னை காயப்படுத்தவும் அவர்கள் தயங்க மாட்டார்கள் என்பதைத்தான் உன்னிடத்திலேயே எச்சரிக்கையாக இதை சொல்லி விடுகின்றேன். அது மட்டுமல்ல என் குழந்தையே, அவர்களுடைய நடிப்பு எதற்காக தெரியுமா? அது எல்லாம் அவர்களுடைய சுயநலத்திற்காகத்தான். அது மட்டுமல்ல, தன்னுடைய சுயநலத்திற்காக நிறைய பேர் உன்னை அவ்வப்பொழுது வந்து பயன்படுத்தி கொண்டு தான் செல்கின்றார்கள். அதுவும் உன்னிடத்திலேயே உன்னை போன்ற நல்லவர்கள் யாரும் கிடையாது, உன்னை போன்ற நல்ல குணங்கள், நல்ல இலகிய மனம் இந்த உலகத்தில் யாரும் கிடையாது என்று சொல்லிவிட்டால் போதும். அந்த நேரத்தில் உனக்கு எங்கிருந்துதான் அத்தனை உற்சாகம் பிறக்கின்றதோ தெரியவில்லை. இவர்களிடத்திலேயே நீ வேண்டுமென்றே மீண்டும் மீண்டும் ஏமாந்து கொண்டு தான் இருக்கின்றாய். அது மட்டுமல்ல, உன்னிடத்திலேயே அவர்களுக்கு எதுவும் இல்லாதது போல இன்னமும் நடித்து கொண்டிருக்கின்றார்கள். நடிப்பு என்பது எது, உண்மை என்பது எது என்று கூட தெரியாமல் என் குழந்தையே, நீ அவர்களுக்கு மத்தியில்தான் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். இப்பொழுது இந்த varahi உன் மீது கோபம் கண்டதற்கு அதி முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? நீ யாருக்கு விழுந்து விழுந்து உதவிகளை எல்லாம் செய்தாயோ, யார் பின்னால் நின்று கொண்டு நீ ஆறுதலாக பேசிக் கொண்டிருந்தாயோ, அவர்கள் உன்னை பற்றி என்ன பேசிக் கொண்டிருக்கின்றார்கள் தெரியுமா? உன்னை ஒரு நாளும் அவர்களுக்கு தேவை என்றால் எந்த நேரத்திலும் உன்னை பயன்படுத்தி கொண்டு பயன்பெறலாம் என்றும், இவர்களைப் போல ஏமாளி இங்கே யாரும் கிடையாது என்றும் உன்னை பற்றி அங்கே வசைப்பாடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த பேச்சு எல்லாம் உனக்கு தேவைதானா? நீ எல்லோருக்கும் நல்லதை தான் நினைக்கின்றாய். எல்லோருமே நன்றாக இருக்க வேண்டும் என்று தான் எல்லா விஷயங்களையும் நீ செய்கின்றாய். ஆனால் மற்றவர்கள் அப்படி நினைக்கவில்லையே. நீ நன்றாக இருக்க வேண்டும் என்று யாரும் ஒரு பொழுதும் நினைப்பதில்லையே. என் குழந்தையே, இப்படி இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் நீ எப்படி இவர்களோடு வாழப்போகின்றாய் என்பது எனக்கு சுத்தமாக புரியவில்லை. என் குழந்தைக்கு இவர்களின் நட்பு நீ ஒருபோதும் நம்பிவிடாதே. இவர்களோடு சேர்ந்து என்ன செய்ய போகிறாய்? வாழ்க்கையில் என்னவெல்லாம் மாற்றங்கள் நடக்கப் போகின்றது? இதையெல்லாம் முன்கூட்டியேயே நீ தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு விஷயத்தை நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். நீ தேவைப்படுபவருக்கு தகுதி வாய்ந்த நபர்களுக்கு உன்னால் முடிந்த உதவிகளை நீ எப்பொழுதும் செய்ய வேண்டும். அது மட்டுமல்ல, தானங்களையும் அதிகமாக நீ வழங்க வேண்டும். அந்த அவசிய தேவைகள் கூட நிறைவேற்ற முடியாமல் இருப்பவர்கள் மனதினிலே எந்த ஒரு எதிர்பார்ப்புகளும் இருக்காது. உனக்கும் அவர்களிடத்தில் எந்த எதிர்பார்ப்புகளும் இருந்து விடாது. உதவிகளை நீயாக சென்று செய்துவிட்டே இருக்கலாம். மாறாக எல்லா விதமான விஷயங்களையும் உன்னிடத்தில் நடித்து கொண்டு இருப்பவர்களிடம் நீ எப்பொழுதுமே ஏமாந்து நிற்காதே. நான் உன்னை பலமுறை தேடி வந்து கொண்டே தான் இருக்கின்றேன். இந்த ஒரு முறை இந்த விஷயத்தை உனக்கு எப்படியாவது உணர்த்திவிட வேண்டும் என்று தான் உன் varahi இதையெல்லாம் உன்னிடத்திலேயே பேசிக் கொண்டிருக்கின்றேன். ஏதோ ஒன்று தவறாக இருக்கிறது என்று நம் முன்னால் சொல்லும் பொழுது இவர்கள் பின்னால் எதையோ பேசி சிரிக்கின்றார்கள் என்ற உணர்வும் ஏற்படத் தொடங்கிவிட்டது. இந்த உணர்வை அப்படியே கொண்டு அவர்கள் மீது இருக்கின்ற எண்ணங்கள் என்னவென்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். முதலில் நீ ஒரு விஷயத்தை நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றையும் இவர்களின் உறவு வேண்டும், நட்பு வேண்டும் என்று நீ சொல்வாயானால் அதற்கு மேல் எந்த ஒரு விஷயத்திலும் நீ என்னிடத்திலேயே என் உதவிகளை நாடக்கூடாது. இதற்குத்தான் உன் varahi உன் மீது எப்பொழுதும் கோபப்படுகிறேன் என்பதையெல்லாம் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ வாழ்க்கையில் அதிகமாக கஷ்டப்படுகின்றாய், அதிகமாக காயப்படுகின்றாய், மிகப்பெரிய வேதனைகளை எல்லாம் சுமந்து நிற்கின்றாய். இந்த வாழ்க்கையில் காப்பாற்றிக் கொள்வதற்காக ஏகப்பட்ட மிகப்பெரிய வேதனைகளை எல்லாம் நீயாகவே சந்தித்திருக்கின்றாய். இந்த வாழ்க்கையை காவடி இந்த வாழ்க்கையை ஏகப்பட்ட போராட்டங்களை அனுபவித்துக் கொண்டிருப்பது இது. எல்லாவற்றையும் இனி கூடிய விரைவில் மாறப்போகிறது. இவையெல்லாம் உனக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய தருணங்களாக மாறி உனக்கு என்றும் உற்சாகத்தை கொடுத்து கொண்டே தான் இருக்கப் போகின்றது. இந்த நேரத்தில் தான் உன்னை சுற்றி சூழ்ச்சிகள் அதிகமாக இருக்கும் பொழுது அங்கே ஒருவர் நன்றாக இருந்துவிட்டால் மற்றவர்களுக்கு அது பிடிக்காது அல்லவா? அதனால்தான் நான் கொடுப்பதற்கு என்றே ஒரு கூட்டம் நிச்சயமாக நடக்கின்றது. அதுவும் நம்மை பற்றி அவர்கள் அங்கே பேசிக்கொண்டு தான் இருக்கின்றார்கள். உன்னுடைய பழக்கத்தை புரிந்து கொண்டு அதனால் உன்னால் எத்தனை பணத்தினை வென்று இருக்கின்றாய் என்பதனை எல்லாம் இதிலிருந்து நாம் முடிவு செய்து கொள்ளலாம். உண்மையான அன்பு வைத்தவர்கள் மீது எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் நீ எப்படி என்ன கேட்க வேண்டும் என்பதை எல்லாம் உனக்கு இப்பொழுதே சொல்லி விடுகின்றேன். என் அன்பு குழந்தையே, இது போன்ற நபர்களை எல்லாம் என்றும் உன் வாழ்க்கையில் நீ இடம் கொடுத்து அமர வைக்க கூடாது. அவர்கள் உன்னை ஏமாளியாக மாற்றுவதற்கு ஒவ்வொரு நாளும் முயற்சிகளை செய்து கொண்டே தான் இருக்கின்றார்கள். இத்தனையும் உன் varahi உன்னிடத்திலேயே மூச்சடைக்கும் வரை பேசிக் கொண்டிருக்கின்றேன். அப்படி என்றால் இதில் இருக்கின்ற உண்மையை நீ எட்டாவது புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா விஷயங்களும் உனக்கு எதிராக திரும்பும்போது எல்லோருமே உன்னை எதிரியாகத்தான் பார்ப்பார்கள். இவை எல்லாவற்றையும் கடந்து நீ வாழ வேண்டும். இவை இவர்களின் எண்ணம்தான், செய்வது தான் சரி என்று நினைத்து கொண்டு அவர்கள் எப்பொழுதும் எதையாவது ஒன்று செய்து கொண்டிருப்பார்கள். அவர்கள் இது என்ன வேண்டுமானாலும் செய்துவிட்டு போகட்டும், உனக்கு உன் வாழ்க்கையில் எது சரி என்று படுகிறதோ அதற்கு அதன் மீது நீ அதிக கவனம் செலுத்தி நன்றாக நன்றாக இருந்து இந்த varahiயின் சா என்னுடைய பார்வையில் இருந்து நீ தப்பிக்க முடியாது. உனக்கு தீங்கு செய்ய நினைக்கின்றவர்களும் என்னுடைய பார்வையிலிருந்து ஒரு பொழுதும் தப்பித்து விட முடியாது. அதனால் என் குழந்தையே, வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் முதலில் உன் கவனம் உன் கவனத்தில் கொண்டு வர வேண்டும். அது மட்டுமல்ல, யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதையெல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டு அவர்களுக்கு நீ உதவிகளை செய்தாயானால் நிச்சயம் அதற்கான பலனானது உனக்கு உன்னுடைய சந்ததிகளுக்கு நிச்சயமாக வந்து சேரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதனால் நீ எந்த ஒரு விஷயத்தை செய்வதாக இருந்தாலும் அதை ஆராய்ந்து பார்த்து செய்ய வேண்டும். காரணம் இல்லாமல் எந்த ஒரு உதவிகளையும் செய்து நீ எந்த ஒரு அவ அவமதிப்பையும் பெற்றுக்கொள்ளாதே. உன்னை தேவைக்கு பயன்படுத்துபவர்கள் நிச்சயமாக உனக்கு என்ன வேண்டுமானாலும் செய்வார்கள். எனவே அவர்களிடமிருந்து விலகி அவர்களுடைய அன்பினை நீ சரியாக அடையாளம் கண்டு அதற்கு தகுந்தது போல நீ நடந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இந்த varahi ஆசிர்வாதங்கள் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும் பொழுது நீ எதற்கும் கலங்காதே. உன்னுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயமாக பலித்தே தீரும். ஆகையால் எதை நினைத்தும் கலங்காமல் உன்னுடைய வேண்டுதல்களை தொடர்ந்து செய்து கொண்டே வா. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். உனக்கானவற்றையெல்லாம் நான் நிச்சயமாக நடத்தி தருகின்றேன். அதுவரை சற்று பொறுமையாக காத்து கொண்டிரு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.